இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்கீங்க? உன் அப்பா இன்னும் கிளம்பிட்டு இருக்காரு.
உங்க அம்மா மாதிரி இருக்காதம்மா, அப்பா மாதிரி.
ஏண்டா நாங்களே ரெடி ஆயிட்டோம்.
வீக்கமா இருக்குமா, வலிக்குதுமா.
உங்களுக்கு என்ன பிரச்சனைப்பா?
டாக்டருக்கு கை கால்லாம் ரொம்ப வீக்கமா இருக்கு டாக்டர்.
அதை பண்ணிட்டு ரிப்போர்ட்டோட என்ன பிளான் பண்றதுதான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அதன் மூலியமா நான் மட்டும் எடுத்து அதை கண்டினியூ பண்ணுங்க. ஃபர்தரா முடிவு பண்ணிட்டு வாங்க.
எங்க போயிட்டான்? பக்கத்து வீட்டுக்காரர் வேற சண்டை போனா இருந்தா டாக்டர் சொன்னாங்க. டெய்லி குடிச்சுதான் திர்றாரு.
சார், நான் போன வாரமே சொல்லி இவருக்கு ரெண்டு கிட்னியுமே
அவருக்கு சுகர் இருக்குன்றாங்க, எனக்கு பிபி
எமர்ஜென்சி அட்மிட் சேலம் ஒரு ஹாஸ்பிடல்.
எந்த ஹாஸ்பிடல்? டாக்டர் சொல்லுங்க டாக்டர், என் பையனுக்கு என்ன ஐயோ என் இப்ப வேற வழியே இல்லையா?
பிளட் லாஸ் நிறைய ஆயிடுச்சு.
டெமோ நமக்கு நடந்தது. காவேரி குழுமத்தின் சார்பாக பண்ணா நல்லா இருக்கும். Thank you, thank you.
உடல் உறுப்புகள் தானம் குறித்த எனது உறுதிமொழி. திசுக்களை தேவையுள்ளவர்களுக்கு புதிய வாழ்வை முயற்சி எடுப்பேன் என உறுதியளிக்கிறேன்.
அனைவரும் பாதிக்கப்படுகின்ற விபத்திரிய நோக்கத்தோடு ஒரு நல்ல எண்ணத்தோடு பிறத்தனை இந்த நல்ல நேரத்தில் நான் கண்டிப்பாக அதையெல்லாம் நம் மருத்துவர்கள் தான், நம்முடைய தமிழ்நாடு அரசு தான் என்பது. இன்றைக்கு உலக உடல் உறுப்பு தானத்தை முன்னிட்டு நம்முடைய காவேரி குழுமம் மற்றும் அவருடைய சகாக்கள் அனைவரும் இணைந்து இன்றைக்கு உடல் உறுப்பு தானத்தை வலியுறுத்தி ஒரு பேரணி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரை நம்முடைய மாநிலம், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூட உடல் உறுப்பு தானம் செய்தவர் என்பது பெருமைக்குரிய விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கு உடல் உறுப்பு தானம் செய்வதிலே இந்தியாவிலே முதலிடம் இருப்பது நம்முடைய தமிழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட 300 பேர் இந்த ஆண்டு மட்டும், கடந்த ஆண்டு மட்டும் 24-25 300 பேர் கிட்டத்தட்ட உடல் உறுப்பு தானம் செய்து 1560-70 பேருக்கு உடல் உறுப்புகள் பொருத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது நம்முடைய தமிழக அரசும் இங்கே இருக்கின்ற மருத்துவர்களுடைய சாதனை என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொண்டு இந்த விழாவில் கலந்து கொண்டதிலே நானும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல் இங்கே உறுதிமொழி ஏற்றதை போல நானும் இன்றைக்கு என்னுடைய உடல் உறுப்பை தானம் செய்து பிற உயிரை காப்பாற்ற நானும் தயாராக இருக்கின்றேன் தெரிவித்துக் கொண்டு இதை போல மற்றவர்களும் அனைவரும் முன்வர வேண்டும். நம்முடைய ஊரிலே உடல் உறுப்பு இல்லாமல் இறந்தார்கள் என்ற செய்தி இல்லாத வண்ணம் நாம் அனைவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை பணியாற்றி ஒரு உயிர் காப்பதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும்.